தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். வீட்டிலங்க அதிக அளவு தண்ணி வந்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பொதுவாக நம்ம வீட்டிலே பெரியவங்க என்ன சொல்லுவாங்களாம்மா, இப்போ தண்ணி எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருக்க நீயே, அதனால தான் கையில் காசே நிற்க மாட்டேருந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. அது போலங்க வீட்டில் வந்து அதிகமாக தண்ணி செலவு பண்ணிங்கன்னா அவங்க கையில் காசு நிற்காதுங்களாம்மா. அப்போ தண்ணி சிக்கனமாக செலவு பண்ணும்போது அந்த காசாகப்பட்டது நமக்கு இருப்பு நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. தண்ணி அனாவசியமாக செலவு பண்ணுறதோ, தண்ணியில் எச்சில் துப்புறதோ, இந்த மாதிரி காரியங்கள் பண்ணும்போதும் அந்த கங்காதேவி நம்ம அவமதிக்கிறதாக ஒரு ஐதீக நிலைகள் கொடுக்குதுங்க. அதனால் அந்த வீட்டில் வந்து தண்ணி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்ம கையில் காசு தங்குங்க. அது விட்டு போட்டு அப்புறம் தேவையில்லாமல் எடுத்துகிட்டு மொண்டு மொண்டு கீழே ஊற்றி போட்டு கால் தேய்க்கிறதுக்கு ஒரு அண்டை கூட தண்ணி காலி பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா அந்த தண்ணியும் நமக்கு எப்படி செலவாகுதோ அதே போல் நம்ம கையிலையும் பணம் இருப்பு நிற்காமல் அதுவும் ஏதோ ஒரு பக்கம் வர பக்கம் மறுக்காமல் ஒரு பக்கம் போய்க்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.